Hello friends, welcome to kathaimutram. இது நான் உங்கள் பருத்தி. தண்ணீர் விட்டா வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம், கருகத் திருவுளமோ. இது மகாகவி பாரதியாரோட வைர வரிகள். ஆமா, கருகத் திருவுளமோ, இதுதான் இன்னைக்கான தலைப்பு. இது கதையல்ல, நிஜம். நம் தேசத்தை அடிமைப்படுத்திய வெள்ளையருக்கு எதிராக வளர்க்கப்பட்ட விடுதலை வேள்வித்தீ 1947 AUGUST 15 அன்று வெள்ளையரை கப்பலேற்றி அனுப்பியதை நாம் எல்லோரும் அறிவோம்.
கப்பலேறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. நட்ட நடு ராவாச்சு, நட்ட வேத பூவாச்சு பொன்னம்மா.
மகாத்மாவின் அஹிம்சையும் நேதாஜியின் இராணுவ போராட்டமும் அந்த வேள்விக்கு நிறைவு நெய்யை வார்த்தது. அவர்களின் தலைமையால் ஈர்க்கப்பட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களை நெஞ்சார வணங்குகிறோம். அதே நேரத்தில் சுதந்திரம் பெறுவதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பே வெள்ளையருக்கு எதிராக எழுந்த முதல் குரல் ஒரு தமிழ் குரல். இந்தியாவின் தென்கோடியில் தென் தமிழகத்தில் எழுந்தது முதல் புரட்சி குரல். நெல்லை சீமைக்கு மேற்கிலிருந்த பாளையக்காரர்களை எல்லாம் ஒன்று திரட்டி கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போரிட்டு இறுதியில் கேப்டன் கேம்பலிடம் வீழ்ந்த நெற்கட்டும் செவல் பாளையக்காரர் புலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் திண்டுக்கல் கோபால நாயக்கருடன் இணைந்து வெள்ளையருக்கு எதிராக வீரமுடன் போரிட்ட சிவகங்கை அரசி வீரமங்கை வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் படையிலிருந்து வெள்ளையரின் வெடிமருந்து கிடங்கை அழித்த தன்னையே தியாகம் செய்த தியாக வேங்கை குயிலி, உளவாளியாக செம்மையுடன் செயலாற்றிய உடையாள். பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்டு கொண்டு வெள்ளையரோடு சமரசம் இன்றி எதிர்த்து நின்று கடைசி வரை வெஞ்சமர் புரிந்து கயத்தாரில் தூக்கிலிடப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன். தென்னிந்திய கிளர்ச்சிக்கு ஆதார தூண்களாய் நின்று இறுதியில் திருப்பத்தூரில் தூக்கிலிடப்பட்ட மருது சகோதரர்கள். அடுத்தடுத்து உயிரிந்த ஊமைத்துரை செவத்தையா. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக காவிரி கரையிலும் ஓடா நிலையிலும் அரசலூரிலும் போரிட்டு தன் சமையல்காரரால் துரோகம் இழைக்கப்பட்டு சிவகிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் தீரன் சின்னமலை. தொடர்ச்சியாக நடைபெற்ற வேலூர் புரட்சியில் போராடி உயிரீந்த நூற்றுக்கணக்கான வீரர்கள். இவையெல்லாம் தான் வெள்ளையருக்கு எதிராக தெற்கிலிருந்து வெகுண்டெழுந்த புரட்சி குரல்கள். வங்கத்தை விட, பஞ்சாபை விட, மராட்டியத்தை விட கொஞ்சமும் குறைந்ததல்ல இந்த தெற்கத்தி குரல்கள். இதன் நீட்சியில் வந்த தியாகிகள் பலர். பிரிட்டிஷ் கப்பல் கம்பெனிக்கு எதிராக சுதேசி கப்பல் கம்பெனி துவங்கி சுதேசி இயக்கத்தின் ஆணிவேராய் இருந்து தன் சொத்தையெல்லாம் இழந்து சுகமிழந்து கொடுஞ்சிறையில் செக்கிழுத்து விடுதலைக்கு பிறகு ஏழ்மையில் வாடி உயிர்விட்ட வ.உ. சிதம்பரனார்.
சிறை கொடுமையால் தொழுநோயாளியாய் மாறிப்போன சுப்பிரமணிய சிவா. வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாவிற்கும் கடும் தண்டனை கிடைக்க காரணமாக இருந்த ஆங்கிலேய கலெக்டர் ஆஷ் துரையை சுட்டுக் கொன்று உயிர் நீத்த வாஞ்சிநாதன். நெருப்பு வார்த்தைகளால் ஆங்கிலேய கோட்டையை எரித்த மகாகவி பாரதி. வங்கத்தை விட, பஞ்சாபை விட, மராட்டியத்தை விட கொஞ்சமும் குறைந்ததல்ல இந்த தெற்கத்தி குரல்கள். ஆயிரம் ஆயிரம் ஈகையரின் ரத்தத்தாலும் வேர்வையினாலும் வளர்க்கப்பட்டது இந்த சுதந்திர பயிர். தண்ணீர் விட்டா வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம், கருகத் திருவுளமோ? இது பாரதியாரின் வரிகள். கருகாமல் காப்போம் பெற்ற சுதந்திரத்தை. இந்திய தேசத்தின் விடுதலைக்கு போரிட்ட அத்தனை ஆத்மாக்களுக்கும் இச்சுதந்திர நாளின் நன்றி மலர்களை காணிக்கையாக்குவோம்.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.